என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4க்கு பொது தமிழ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த சிலபஸ் அடிப்படையில 6ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல மொத்தம் 9 இயல் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 400 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா வச்சு முடிச்சாச்சுங்க. அதுக்கு அடுத்ததா 7ஆம் வகுப்பு புதிய புத்தகம் எடுத்துக்கிட்டா அதுலயும் 9 இயல் இருக்கு. இதுல 390 கேள்விகள் சிலபஸ் வைஸா, யூனிட் வைஸா, சாப்டர் வைஸா, டாபிக் வைஸா உங்களுக்கு டெஸ்டாவே வச்சு கொடுத்துருக்கோம். அது எப்படி சார் எனக்கு புரியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல இயல் 2ன்னு எடுத்துக்கிட்டா அதுல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக 13 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். இது சிலபஸ்ல இருக்கா? அதுக்கப்புறம் சொற்களை சரியாக இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல், இதுவும் நம்ம சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு 8 கேள்விகள் டெஸ்டா வச்சிருக்கோம். இந்த 8 கேள்வி புக்ல இருக்கு, புக் பேக்ல இருக்கு, அதை தான் டெஸ்டா கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து சொல் பொருள் அறிதல் வந்து ஒரு 11 கேள்வியும், அதுக்கப்புறம் இந்த பிழை திருத்தம், ஒருமை பன்மை பிழை நீக்குதல், அதுக்கப்புறம் கலை சொற்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், இது எல்லாத்தையும் சேர்த்து 11 கேள்விகள். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 43 கேள்விகள் டெஸ்டா கொடுத்துருக்கோம். மீதி எல்லாம் நீங்க படிக்க வேண்டிய அவசியமே இல்லை அதுல இருக்கிறதெல்லாம், ஏன்னா புது சிலபஸ்ல இதுதான் இருக்கு. புரியுதுங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு இயலா எடுத்து அந்த இயல்ல இப்போ ஒரு உதாரணத்துக்கு 3வது இயல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஊரும் பெயர், ஊர் வந்து மருவி வந்த ஊருன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு ரிலேட்டடா 10 கேள்வி எடுத்திருக்கேன். இந்த 10 கேள்வி மட்டும் இல்லாம 2022ல இருந்து 2024 வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கிட்டத்தட்ட 89 கேள்வி கேட்டிருக்காங்க. அதை ஃபுல்லா ஒருங்கிணைச்சு கீழே கொடுத்துருக்கேன். இந்த டாபிக்கு இதை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணவே போதும், டாபிக்கே கம்ப்ளீட் ஆயிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கை எடுத்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் பண்றீங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இது நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா Tamil daily test, Tamil daily test அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருப்பேன். சரிங்களா? அங்க ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணா இப்ப டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இந்த பேஜ்ல நம்ம முதல்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு சிலபஸ் வந்து மாடிஃபை பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 7 யூனிட்டா பிரிச்சு ஒவ்வொரு யூனிட்லையும் ஒன்றில் 25 கேட்குறாங்க, 15 கேட்குறாங்க, 5 கேட்குறாங்க, 10 கேட்குறன்ற மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸ்ல இருக்கிற தலைப்பு 6th இருந்து 12th வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம ஒரே முட்டாவா பார்க்கறது சிரமம். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டா, இப்போ 6th புக்கா இயல் 1ஆ, அந்த இயல் 1ல எந்த தலைப்பெல்லாம் நம்ம சிலபஸ்ல எந்த தலைப்பெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் பிரிச்சு எடுத்து நோட்ஸ் கொடுத்துருவோம். அந்த நோட்ஸை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதணும், அவ்வளோதான். இதை விட சிம்பிளா இருக்காது. தேரி புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், ஒரு நாளைக்கு ஒரு இயல் அப்படின்ற மாதிரி நம்ம 45 நாளைக்கு 6th இருந்து 10th வரைக்கும் இயலை முடிக்கிறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு இயல் முடிக்கிறோம் அப்படின்னு டெய்லி டெஸ்ட் போட்டிருந்தோம். அதில் இன்னைக்கு வந்து 25வது நாளே வந்துட்டோம். ஆனால் இதை 7th book already முடிச்சிட்டோம், ஒருங்கிணைக்கல, இப்போ ஒருங்கிணைச்சு வச்சிருக்கேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கை பற்றி ஆல்ரெடி டீட்டெயிலாக சொல்லிட்டேன். அதனால நான் 7th புக்குக்கு டேரெக்டாக வந்துடுறேன். அப்படியே நீங்கள் நவுந்து வந்தீங்கன்னா 6th இருந்தே இருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு கீழே வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் இயல் 1ல 43 கேள்வி, இயல் 2ல 43 கேள்வி, இயல் 3ல 40 கேள்வி, இயல் 4ல 57 கேள்வி, இயல் 5ல 37 கேள்வி, இயல் 6ல 40 கேள்வி, இயல் 7ல 42 கேள்வி, இயல் 8ல 36 கேள்வி, இயல் 1ல 51 கேள்வி. ஆக மொத்தம் 389 + 1 390 கேள்விகள் இருக்குதுங்க. இது மட்டும் பார்த்தா போதும். நோட்ஸையும் இந்த டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணாவே கிட்டத்தட்ட நம்ம 7th புக்கை முடிச்சிடலாம். தெளிவா புரியுதுங்களா? அதாவது பாருங்க, இயல் 1 ஆக்சுவலி இது வந்து 26/12/2024 அன்னைக்கு தான் டெஸ்ட் நடந்திருக்கும். பட் இப்போ ஒருங்கிணைச்சு வச்சிருக்கேன். சரிங்களா? நீங்க அப்போ எழுதுனாலும் இப்போ நீங்க படிச்சு எழுதிக்கலாம். இப்போ இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா அதுக்கான நோட்ஸ் ஃபர்ஸ்ட் இருக்குங்க. இங்க ரெட் கலர்ல எழுதியிருப்போம். இந்த நோட்ஸ்ன்னு இருந்தால் இதுக்குள்ள வந்து இயல் 1க்கான நோட்ஸ் இருக்கும். சரிங்களா? நம்ம படிக்க வேண்டிய தலைப்பு மட்டும் நோட்ஸ் கொடுத்துருப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க பாருங்க, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுதல் 12 கொஸ்டின்னா இது ஆன்லைன் டெஸ்ட். அதுக்கப்புறம் வந்து இப்போ உடுமலை நாராயண கவி, ராமலிங்க நாராயணன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 12 கேள்வி. கலை சொற்கள்லாம் அது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஓகேவா? அதில் ஒரு 9 கேள்வி. இது இணை எழுத்துக்கள்ன்றது 6th புக்கில் தான் இருக்கும். பட் அப்போ தான் நோட்ஸ் கொடுத்தேன். அதுக்கு நோட்ஸ் கொடுத்தாலும் அதை இங்கே வச்சுட்டேன். சரிங்களா? சொல் பொருள் ஒரு 10 கேள்வி, அவ்வளோதான். பாருங்க, அப்படியே செகண்ட் யூனிட் வந்துடும். செகண்ட் யூனிட் வரத்துமே தேர்ட் யூனிட் வந்துடும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்து இதில் முக்கியமாக இன்னொன்று பாருங்களேன். 4வது இயல்ல வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள், நம்ம சிலபஸ்ல தமிழ் மரபு அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க 3வது யூனிட்ல. கரெக்டா? அதில் அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா காலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இதுக்கு வந்து டீட்டெயிலாக இருக்குதுங்க. இதில் ஒரு 11 கேள்வி கொடுத்துருக்கேன். இதுக்கு அடிஷ்னலாக ஒரு 30 கேள்வி ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். இன்னமும் அதில் ஆட் பண்ணோம். பட் இப்போதைக்கு 30 கேள்வி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். அது நான் எண்டில் இருக்குது, நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒவ்வொரு தலைப்பாக கவர் பண்ணி கொடுத்துட்டோம். தெளிவாக புரியுதுங்களா? Super sir. இப்போது இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை சொல்லிடுறேன். இன்னும் அடிஷ்னலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இயல் 6ன்னு எடுத்துக்கிட்டா அதில் வந்து ஒரு பொருள் பல சொற்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொருள் பல சொற்கள்ன்றது 6th புக்கில் இருக்கிறதும் நான் சேர்த்து வச்சிருப்பேன், 7th புக்கில் இருக்கிறதும் சேர்த்து வச்சிருப்பேன், மேபி 8th இருக்குது, 9th இருக்குது, அது எல்லாமே ஒரே பேஜில் இருப்பேன். சரிங்களா? அப்போ ஒரு பொருள் பல சொல்லுனாவே நீங்கள் ஒரு பேஜில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு இங்கே நோட்ஸும் கொடுத்துட்டேன். டெஸ்ட்டு வந்து 16 கேள்விகள் வச்சுருக்கேன். சூப்பர். முதல்ல நம்ம நோட்ஸ்லாம் எப்படி பார்க்கலாம்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க, இப்போ நீங்கள் இயல் 6 நோட்ஸ் கிளிக் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு பொருள் பல சொல் அந்த நோட்ஸை கிளிக் பண்ணலாம். நான் இதே கிளிக் பண்ணுறேன் பாருங்க. ஜஸ்ட் அந்த நேமை கை வச்சிங்கனாவே போதும், அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் நோட்ஸ் பேஜுக்கு போயிடும். இங்கே வந்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு பாக்ஸ் கட்டியே கொடுத்துருப்பேன். இதில் பாருங்களேன், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறித்த சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இதெல்லாம் வந்து யூனிட் 2ல இருக்கும். சரிங்களா? 15 கேள்வி கேட்பாங்க, அதில் இருக்கும். அதில் இங்கே பாருங்க, 7ஆம் வகுப்புல இயல் 6ல இருக்குது, அதுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ தைனா என்ன 2 இருக்கும், படினா என்ன, இசைனா என்ன, மானா என்ன, மறைனா என்ன அப்படின்றதெல்லாம் இரு பொருள் கொடுத்துருப்பாங்க, லிஸ்ட் கொடுத்துட்டேன். அதுக்கு ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சியில் ஏதாவது எக்ஸாம்ல கேட்டிருந்தா அதையும் கொடுத்துருக்குங்க. இப்போ பாருங்க, திங்கள்னா அதுக்கு என்ன இரு பொருள்னு கேட்டிருக்காங்க. அந்த குரூப்பும் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே இருக்கும், படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். டைரக்ட் கொஸ்டின் எடுக்கணும் அப்படின்றதுக்கு தான் இப்படி ஆராய்ச்சி பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இயல் 5லையும் வந்து பார்த்தீங்கன்னா இருபொருள் தரும் சொற்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 6னா அதுக்கு 2, விளக்குனா அதுக்கான 2 இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இயல் 1லையும் கொடுத்து வச்சிருக்காங்க, அதையும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இயல் 6, அதாவது 6th புக்கில் இயல் 1ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு வரேங்க. ஒரு புக்கில் ஒரு இயல்ல இருக்கு, அந்த இயல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க, அந்த டாபிக் மட்டும் தனி பேஜ் ஒதுக்கி அழகாக நோட்ஸ் எடுத்துட்டு வரோம். இன்னைக்கு வரைக்கும் 7th புக்கில் இருக்கிற வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்கேன். மேபி 8th புக்கில் இல்லை 9th புக்கில் இருந்தால் அதையும் இதில் சேர்த்துருவேன். எனக்கு தெரியல, நாங்களும் உங்களை மாதிரி தான் ஒவ்வொரு இயலாக படித்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஸ்டின் எடுத்து கொடுத்துட்டு வரோம். உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்றத நம்ம வேர் டு ஸ்டடிலாம் போடல.
தெளிவாக ஒவ்வொரு இயலும் நாங்களும் நோட்ஸ் எடுக்கிறோம், நாங்களும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணுறோம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின் எடுத்து கொடுக்குறோம். இவ்வளோ தேரி தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டு, இது நீங்கள் படிச்சுங்க. படித்து முடிச்சுட்டு இப்போ நான் பேக் வந்துடுறேன். இது ஜஸ்ட் நோட்ஸ் தான், சரிங்களா? அதுக்கு ரிலேட்டடாக நான் வந்து ஒரு 16 கேள்வி டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். அந்த டெஸ்ட் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். அது எப்படி எழுதுது சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் சொல்கிறது எல்லா டெஸ்ட்டுக்குமே பொருந்தும், இதுக்கு மட்டும் கிடையாது, சரிங்களா? எங்கே இது இருக்குது தெரியலையே, நான் பாட்டு வேகமாக வந்துட்டேனே. 7th புக்கில் இயல் 6ஆ அதோ இருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பொருள் பல சொற்களுக்கு நோட்ஸ் பார்த்துட்டோம். இந்த ஃபார்மேட்டு தான் இப்போ இயல் 6க்கும் இருக்கும். மற்ற எல்லாத்துக்குமே நோட்ஸ்ன்னு இருந்தாவே அப்படிதாங்க இருக்கும், சரிங்களா? இப்போ இதுக்கு டெஸ்ட்னா இதோ இருக்கு பார்த்தீங்களா? இப்போ 16 கேள்வின்னு இருக்கு பாருங்க. அந்த கேள்விகள்னு இருந்தால் செக்கப்பில் அது டெஸ்ட்டுங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து ஒரு பொருள் பல சொல்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுறேன். டெஸ்ட் எப்படி எழுதணும்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ கிளிக் பண்ணிட்டா அது டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். ஜஸ்ட் அந்த நேமை கிளிக் பண்ணுங்க, சரிங்களா? கிளிக் பண்ணிட்டு அங்கே பாருங்க. ஸோ இது வந்து டே 15க்கு இருக்கும். ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா இங்கே பாருங்களேன், ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக, மாலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது மாலை அப்படின்னும் போது இப்போ இதுக்கு என்ன பொருள்னா நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் சி மாலை பூ மாலை அப்படின்னு இருக்கு. மேபி அதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேற எதுவும் அவ்வளோ வாய்ப்பு இல்லை, அதனால ஆப்ஷன் சி கை வைக்கிறேங்க. இப்போ கரெக்டாக இருந்தால் ரெட்ல காட்டும், இது கிரீன்ல காட்டும். கரெக்டாக இருந்தால் கிரீன்ல காட்டும். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், மாலைன்னு சொல்லும் போது மாலை பூ மாலைன்னு இருக்குது அதான்பா அப்படின்னு நான் நினச்சி கிளிக் பண்ணேன். அது தவறு. அது தவறாக இருந்தா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு இதுக்கு எது சரியோ அதை கிரீன்ல கொடுத்துருப்பாங்க. அப்ப அது மலர் மாலை அத்தி பொழுது அந்தி பொழுது, இதுதான் ஆன்சரு. அடடா இப்போதான் பார்க்கறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். கரெக்டா? ரைட்டு. அப்ப இது இந்த கொஸ்டின் தவறாயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்தா இதுல என்ன கொடுத்துருக்காங்க, இரு பொருள் தரும் ஆறு, ஆறுன்றதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ காடு மலை குளம் குட்டை அப்படின்னு இருக்கு. ஆனா இப்போ நம்ம ஆறுனா நதியும் சொல்லுவோம், நம்பரையும் சொல்லுவோம். அப்ப ஆப்ஷன் டி எடுத்துக்கிட்டா நதி இருக்குது, எண்ணுன்னு இருக்குது. ஆறுன்ற நம்பர் இருக்கு இல்லையா, நதின்றது ஆறு இருக்கு இல்லையா, அப்ப மேபி டி இருக்கலாம்ப்பா அப்படின்னு ஆப்ஷன் டி கை வைக்கிறேன். ஆடே கரெக்டுப்பா. ஸோ கரெக்டாக இருந்தா well done, you are correct அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். ஸோ இவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்படி அழகாக அங்கே படிச்சுட்டு இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இவ்வளோதான். இதே பாணியில தான் 6th புக்கில் ஒரு 400 கேள்வியும் 7th புக்கில் ஒரு 390 கேள்வியும் வச்சுருக்கோம். 8th book இன்னைக்கோட முடிய போது, அதையும் கூடிய சீக்கிரம் அப்டேட் இதுலேயே பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ நாங்கள் வேகமாக போயிட்டுருக்கோம். நீங்கள் என்னை விட மின்னல் வேகத்தில் போனாதான் ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமில் ஸ்டேட் ஃபஸ்ட்டே வாங்க முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும் கொஸ்டின். தெளிவாக உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ பேட்டர்ன் புரியும் அப்படின்னு நம்புறேன். ரைட்டுப்பா. இப்போ நான் பேக் வந்துடுறேங்க. பேக் வந்துட்டு இன்னும் ஒரு ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லணும். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த எண்டில் வாங்கல, இந்த 7th புக்கோட எண்டில் வந்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் ஒரு தலைப்பு சேர்க்கணும், இருந்தாலும் சொல்கிறேன். இந்த 7th புக்கோட எண்டில் வந்தீங்கன்னா இதில் கடைசியாக வந்து 7th new book அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் இங்கே பாருங்க, மருவு 89 கேள்வி. இந்த 89 கேள்வி 2022 இருந்து 2024 வரைக்கும் இன்னைக்கு டேட் வரைக்கும் எக்ஸாமில் எப்படிலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க புக்கிலேருந்து கேட்குறாங்களா வெளியிலேருந்து கேட்குறாங்களா அப்படின்றது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படின்றதுக்காக இதை நான் வந்து 8 டெஸ்ட் லிங்காக கொடுத்துருப்பேன், எழுதிக்கங்க. அதுக்கு அடுத்தது காலம், இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதில் வந்து ஒரு 30 கேள்வி 3 டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இதில் இன்னும் நிறைய சேர்க்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட இதுலேயும் நம்ம ஒரு 100 கேள்வியாவது ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போதைக்கு உங்களுக்கு நான் இதாங்க அப்படின்றத கொடுத்துருக்கேன். ஏன்னா காலத்தை பற்றி 10th புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கும்போது டாபிக் கவர் பண்ணிக்கலாம். இது கீழவே ஓரெழுத்து ஒரு மொழி அதையும் சேர்க்கணுங்க. அதுலேயும் ஒரு 20 30 கேள்வி முடிச்சிருக்கோம். பட் இது கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்கும்போது மேபி ஆட் ஆகிட்டு இருக்கும், அட்மின் வந்து சேர்த்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புக்கு முடிஞ்சோம்னே அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறைய இருந்தால் அதை தனி ஒரு காலத்தில் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இவ்வளோ தாங்க மெத்தேடு. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஒருங்கிணைச்சு படிக்கிறதை விட டெய்லியுமே நான் வந்து ஒரு இயலுக்கு நோட்ஸ் கொடுங்க, நான் ஒரு இயல் படிச்சுட்டு நோட்ஸு டெஸ்ட் எழுதுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. ஒன்று Telegram குரூப்லேயோ WhatsApp குரூப்லேயோ சேர்ந்துட்டிங்கன்னா நானே டெய்லி உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அதை டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணாவே போதுங்க, ஈஸியாக 100க்கு 100 வாங்கிட முடியும். ஏன்னா நம்ம புது புக்கிலேருந்து தான் கொஷின்ஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். தெளிவாக புரிஞ்சிருச்சிங்களா? ஓகே, கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். எத்தனை விஷயம் சொல்லிடுறேன் கேளுங்க. 6th புக்கில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர் சொல்லு, அதுக்கப்புறம் வந்து சொல் பொருள், ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் எக்ஸட்ரா, இதெல்லாம் தனி நோட்ஸ் கொடுத்தோம். அடுத்தது 7th புக்லேயும் அதே மாதிரி கொடுத்து முடிச்சாச்சு. கூடிய சீக்கிரம் எழுத்து புக்கும் கொடுப்போம். இது எல்லாத்தையும் இந்த பேஜில் நான் ஒருங்கிணைச்சு வைக்க சொல்கிறேன், உங்களுக்கு புரியுற மாதிரி. அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? சேர்த்தே கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.